வாழ்வில் வழிகளே தென்படவில்லை என்றால் சோர்ந்து விடாதீர்கள். உங்களுக்காக ஒரு புது வழியையே இறைவன் உருவாக்கலாம். வலிகள் நிறைந்த பயணத்தை கடந்து வர முயற்சியுங்கள். வலிகளை அனுபவித்த நாட்களே உங்கள் பிரகாசமான வாழ்விற்கான மிகச்சிறந்த வழிகாட்டியாக இருக்கும். இன்று நடப்பதை வைத்து நாளையும் இப்படித்தான் என்று நிர்ணயித்து விடாதீர்கள். ஒவ்வொரு விதிக்கும் இங்கு விதிவிலக்கு உண்டு. எந்த நேரத்திலும் வாழ்க்கை அதிசயங்களை நிகழ்த்தலாம். வரவேற்க தயாராக இருங்கள். சோதனைகளும் துன்பங்களும் சூழ்ந்து வரும்போது சோர்ந்து விட வேண்டாம். இங்கே எதுவும் நிரந்தரமில்லை. காலம் உங்கள் வாழ்வையே திருப்பி போடலாம். இதுவும் கடந்து போகும். அவமானங்களைக் கண்டு அஞ்ச வேண்டாம். அவை எதுவும் நிலையானது அல்ல. படைத்தவன் மனது வைத்தால் உங்கள் நிலையை மாற்ற ஒரு நொடி போதும். நீங்கள் எதிர்பார்த்தது கிடைக்காமல் போனால் அவசரப்பட வேண்டாம். சரியான நேரத்தில் அதைவிட சிறப்பான ஒன்று உங்களை தேடி வரும். நம்பிக்கையுடன் இருங்கள். எந்த நொடியிலும் பிரபஞ்சம் எவ்வளவு பெரிய அதிசயத்தையும் நிகழ்த்தலாம். உங்கள் வாழ்க்கை அடுத்த நொடியிலும் மாறலாம். சில நேரங்களில் நீங்கள் அடைய விரும்பும் இலக்கு வெகு தூரத்தில் இருப்பதாக தோன்றலாம். ஆனால் மனதில் உறுதியோடு ஒவ்வொரு நாளும் உங்கள் இலக்கை நோக்கி ஒரு அடியாவது எடுத்து வையுங்கள். கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் விரும்பியதை அடைந்திருப்பீர்கள். ஒவ்வொரு நாளையும் நல்ல சிந்தனைகளுடன் தொடங்குங்கள். நல்ல தொடக்கம் நல்ல முடிவையே தரும். ஒவ்வொரு செயலையும் விழிப்புணர்வுடன் இறைவனுக்காக செய்யுங்கள். செயலின் விளைவுகள் சிறப்பானதாக இருக்கும். தற்காலிக சூழ்நிலைகளை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் இருங்கள். நம்பிக்கையுடன் வாழ்க்கையை எதிர்நோக்குங்கள். நல்லதே நடக்கும். எதிர்பார்ப்பு இன்றி அன்பை வழங்குங்கள். பல மடங்கு அன்பை நீங்கள் திரும்ப பெறுவீர்கள். அனுபவிக்கும் அனைத்திற்கும் நன்றி சொல்லுங்கள். அனுபவிப்பதை விட பல மடங்கு உங்களை தேடி வரும். லட்சியத்தை அடைய நம்பிக்கையோடு முயற்சி செய்யுங்கள். நிச்சயமாக ஒரு நாள் நீங்கள் லட்சியத்தை அடைந்திருப்பீர்கள். அனுபவங்களை விட சிறந்த பாடம் உலகில் எதுவும் இல்லை. இன்பமோ துன்பமோ இரண்டையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். வாழ்வில் வலிகளை அனுபவித்த நாட்களே மிகச்சிறந்த வழிகாட்டியாக இருக்கும். வாழ்க்கை கற்றுத்தரும் பாடத்தை கற்றுக்கொள்ள தயாராக இருங்கள். கற்றுக்கொள்ள விருப்பமில்லை என்றால் கடவுளே நேரில் வந்தாலும் பயனில்லை. கற்றுக்கொள்ள நீங்கள் தயாராக இருந்தால் தனியாக ஒரு ஆசான் தேவையில்லை. பிரபஞ்சமே உங்களுக்கு ஆசானாகும். எல்லாவற்றிலும் கற்றுக்கொள்ளுங்கள். எல்லா சூழ்நிலைகளில் இருந்தும் கற்றுக்கொள்ளுங்கள். இன்றைய உங்கள் அனுபவங்கள் அனைத்தும் நாளைய உங்கள் வாழ்க்கையை அற்புதமாக மாற்றும். வீழ்ந்து விடுவீர்கள் என்று நினைப்பவர்கள் முன்பு எப்படியாவது வாழ்ந்து காட்டிவிடுங்கள். வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட பெரிதாக எதுவும் தேவையில்லை. வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வெறி இருந்தால் போதும். நம்பிக்கை என்னும் விதையை விதைத்து அவமானங்களை உரமாக்கி வைராக்கியத்துடன் முன்னேறுங்கள். ஒரு நாள் மாபெரும் விருட்சமாக வளர்ந்து தலை நிமிர்ந்து நிற்பீர்கள்.
வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள், உங்களுக்கு பிடிக்காத நபர்கள், உங்களை பிடிக்காத நபர்கள் இவற்றை பற்றி எப்பொழுதும் சிந்திக்காதீர்கள். மாறாக எல்லா சூழ்நிலைகளிலும் உங்களை நேசிக்கும் இறைவன், எந்த எதிர்பார்ப்பும் இன்றி உங்களுக்கு அன்பு செய்யும் நபர்கள், உங்களுக்கு பிடித்தமான விஷயங்கள் இவற்றின் மீது கவனம் செலுத்துங்கள். உங்களை நோக்கி வரும் எல்லா விமர்சனங்களுக்கும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களை நோக்கி வரும் எல்லா கேள்விகளுக்கும் நீங்கள் பதிலளிக்க தேவையில்லை. உங்களை பற்றி தவறாக நினைக்கும் அனைவரிடமும் உங்களை நிரூபிக்க வேண்டியதில்லை. உங்களை மற்றவர்கள் தவறாக நினைத்து விடுவார்களோ என்று பயந்து வாழத் தேவையில்லை. இது உங்கள் வாழ்க்கை. இறைவனுக்கு மட்டும் பயந்தால் போதும். உங்கள் மனச்சாட்சிக்கு நீங்கள் உண்மையாக இருந்தால் மட்டும் போதும். உங்களை பற்றி நீங்கள் சரியாக புரிந்து கொண்டால் போதும். உங்களை நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கொண்டால் போதும். உங்கள் பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும். உங்கள் வாழ்க்கை வளமாகிக் கொண்டிருக்கிறது. உங்கள் உழைப்பும் முயற்சியும் பல மடங்கு பலனளிக்கும். உங்கள் வாழ்வை மிகச்சிறப்பாக மாற்றப் போகும் நாள் வெகு தொலைவில் இல்லை. அது இன்றாக கூட இருக்கலாம். நம்பிக்கையுடன் கூடிய பிரார்த்தனைகள் மிகவும் வலிமையானவை. நம்பிக்கையுடன் இறைவனை அணுகுங்கள். உங்கள் வாழ்க்கை நீங்கள் நினைப்பதை விட மிகச் சிறப்பாக இருக்கும். தூற்றியவர்கள் தன் வாயாலேயே போற்றும்படி அற்புதமான வாழ்க்கையை வாழ்வீர்கள். நம்மை சுற்றிலும் எதிர்மறையான சூழ்நிலைகள் இருந்தாலும் நிச்சயமாக நம்மால் நேர்மறையாக சிந்திக்க முடியும். தீர்க்கவே முடியாது என்று நினைக்கும் பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக அதற்கும் தீர்வு என்ற ஒன்று இருக்கும். எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்டு இருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கென்று ஒரு கதவு திறந்திருக்கும். வழியே இல்லை என்ற சூழ்நிலை வந்தாலும் உங்களுக்கென்று ஒரு புது வழி உருவாகும். உங்களை விட்டு சிலர் விலகிச் சென்றாலும் நல்லவர்கள் பலர் உங்களை தேடி வருவார்கள். உங்கள் இலக்கை அடைய சிலவற்றை நீங்கள் இழக்க நேரிடலாம். ஆனால் அதைவிட பல மடங்காக நிச்சயம் நீங்கள் அடைவீர்கள். எவ்வளவு எதிர்மறையான சூழ்நிலையாக இருந்தாலும் நிச்சயமாக ஒரு நேர்மறையான வாய்ப்பு இருக்கும். அதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையானது உங்களை தேடி வரும். நீங்கள் விரும்புவதை விரைவில் அடைவீர்கள். வாழ்வில் நோக்கம் மகிழ்ச்சியாக வாழ்வதுதான். ஒவ்வொரு நாளின் தொடக்கத்திலும் எல்லோர் விருப்பமும் அந்த நாள் மகிழ்ச்சியாக செல்ல வேண்டும் என்பதுதான். ஆனால் சிலர் மகிழ்ச்சியை வெளியே தேடுகின்றனர். மகிழ்ச்சியை வெளியே தேடுபவர்கள் கடைசி வரை தேடிக்கொண்டே தான் இருக்கிறார்கள். மகிழ்ச்சி என்பது தனக்குள் உணரப்பட வேண்டிய ஒன்று. மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று உங்களுக்குள் நீங்கள் முடிவு செய்துவிட்டால் காணும் அனைத்திலும் உங்களால் மகிழ்ச்சியை உணர முடியும். மகிழ்ச்சியாக இருக்க பெரிய காரணங்களை தேடாதீர்கள். காரணமின்றி மகிழ்ச்சியாக இருங்கள். சிறு சிறு விஷயங்களிலும் மகிழ்ச்சியை உணரலாம். நம் வாழ்வில் நாம் மகிழ்ச்சியாக வாழ்ந்த நாட்கள் மட்டுமே நம்முடைய வாழ்க்கையை நாம் வாழ்ந்த நாட்களாகும். வாழ்க்கையை வாழ்ந்து விடுங்கள் மகிழ்ச்சியாக. வாழ்க்கை பயணத்தில் எல்லா சூழ்நிலைகளிலும் உங்களுக்குள் உள்ள இறைவனை நம்பி தொடர்ந்து பயணம் செய்யுங்கள். சில நேரங்களில் பயணிக்கும் பாதைகள் கடினமானதாக இருக்கலாம். சோர்ந்து விடாதீர்கள். உண்மையில் அற்புதமான சில காட்சிகள் கடினமான பாதைகளை கடந்த பின்பே தென்படும்.
இருளில் மட்டுமே நட்சத்திரங்களையும் நிலாவையும் ரசிக்க முடியும். உங்கள் வாழ்விலும் இருள் சூழ்ந்த நேரங்களிலும் ரசிப்பதற்கு என்று ஏதோ ஒன்று நிச்சயம் இருக்கும். வாழ்வில் பாதைகள் எப்படி இருந்தாலும் பயணிக்கும் விதமே நம்முடைய நாட்களை முடிவு செய்கிறது. கடினமான நாட்களிலும் இறை நம்பிக்கையுடன் பயணம் செய்யுங்கள். உங்கள் வாழ்வில் அற்புதங்கள் நிகழும். எல்லோருடைய வாழ்விலும் ஏதோ ஒரு நாள் அவர்கள் வாழ்க்கையே மாற்றும் நாளாக அமைகிறது. உங்கள் வாழ்வையும் சிறப்பாக மாற்றப் போகும் நாள் விரைவில் வரும். உங்கள் கவலைகள் அனைத்தும் மறைந்திருக்கும். உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்திருக்கும். உங்கள் மனம் மகிழ்ச்சியால் நிரம்பியிருக்கும். நீங்கள் கேட்டது அனைத்தும் உங்கள் கைகளில் இருக்கும். திருப்தியான மனதுடன் நிறைவாக வாழ்வீர்கள். இல்லங்களில் ஆரோக்கியமும் அன்பும் நிறைந்திருக்கும். இறைவனுக்கு நன்றி மட்டுமே சொல்வீர்கள். அந்த நாள் விரைவில் வரும். அது இன்றோ அல்லது நாளையோ கூட இருக்கலாம். பிரார்த்தனைகள் மிகவும் வலிமையானவை. நம்புங்கள், நீங்கள் நன்றாக வாழ்வீர்கள். நீங்கள் விரும்பியதை விரைவில் அடைவீர்கள். வாழ்வில் விரும்பியதை அடைவதற்கான முதல் படி விரும்பும் நிலையை அடைந்து விட்டதாக கற்பனை செய்து பார்த்து மகிழ்வதுதான். உங்கள் சிறப்பான வாழ்வை பற்றி கனவு காணுங்கள். நீங்கள் நிறைவாக வாழ்வதாக கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் உறுதியான கனவுகள் கண்டிப்பாக ஒரு நாள் உண்மையாகும். இரண்டாவதாக நம்பிக்கை. நம்முடைய வாழ்வின் விலைமதிப்பற்ற சொத்து நம்பிக்கை மட்டுமே. நம்பினால் நடக்கும் என்பதுதான் சித்தர்கள் வாக்கு. உறுதியாக நம்புங்கள், நிச்சயமாக நடக்கும். அடுத்ததாக விடாமுயற்சி. முயற்சி செய்யுங்கள், உங்களால் எல்லாம் முடியும். நீங்கள் இழந்த அனைத்தையும் உங்களால் அடைய முடியும். விழுவதிலும் அழுவதிலும் தவறில்லை, வீழ்ந்தே கிடப்பதுதான் தவறு. அடுத்து என்ன என்று எழுந்து நில்லுங்கள். உங்கள் வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும். இறைவன் எப்பொழுதும் ஒருவருக்கு வரும் வாய்ப்புகளுக்கான எல்லா கதவுகளையும் மூடுவதில்லை. நாம் தான் அவசரப்படுகிறோம். வாழ்வில் மூடிய கதவுகளை பற்றி மட்டுமே சிந்தித்து சோர்ந்து விடாதீர்கள். சில கதவுகள் திறந்திருக்கலாம் அல்லது சில கதவுகள் உங்களுக்காக திறக்கப்படாமல் இருக்கலாம். எப்பொழுதும் நேர்மறையாக சிந்தியுங்கள். எப்படிப்பட்ட மோசமான சூழ்நிலையாக இருந்தாலும் நிச்சயமாக அதுவும் கடந்து போகும். ஆகவே சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் நம்பிக்கையும் முயற்சியும் கைவிடாதீர்கள். இறைவன் சரியான நேரத்தில் சரியான இடத்தில் நிச்சயமாக உங்களுக்கு தேவையானதை செய்வார். உங்கள் வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும்.